New Filmalaya நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஒவ்வொரு வீடியோலையும் உங்களுக்கான சப்போர்ட் வந்து நீங்க எங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறீங்க, ரொம்ப நன்றி. அண்ட் இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப சர்ச்சையான பேச்சுக்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நடிகரா இவரை சுத்தி எப்பவுமே சர்ச்சை தான்ப்பா, இல்ல ஏதாவது சர்ச்சை நடந்ததுனாலே நடிகரை பத்தினா அப்ப இவரா தான் இருக்கும், இந்த நடிகரா தான் இருக்கும் அப்படின்னு சொல்ற மாதிரி பேர் கொண்டவர் தான், இல்ல பேர் எடுத்திருக்கிறவர் தான் அப்படின்னு பாத்தீங்கன்னா நடிகர் Dhanush அவர்கள். அது என்னவோ மாயமோ என்னவோ தெரியல அப்படின்ற மாதிரி தான் அவர் என்ன அந்த இடத்துல அவர் போயிட்டு வந்தாருன்றதுக்காகவே அவங்களுக்குள்ள ஏதாவது நடந்ததுன்னா உடனே எல்லாம் தனுஷால தான்ப்பா அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள் அடிபட்டுட்டு இருக்குது. அது எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சுதான் அவருடைய ஒவ்வொரு ஆடியோ லான்ச்லயும் அவர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அவர் இதெல்லாம் வெளிப்படுத்திட்டு இருக்கிறாரு. என்னை பத்தி நீங்க என்ன வேணா பேசுங்க கொள்ளுங்க, ஆனா எனக்காக என்னுடைய ரசிகர்கள் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னது மட்டும் இல்லாம போயஸ் கார்டன்ல நான்லாம் வீடு கட்டக்கூடாதா அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசியிருந்தாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம அதுல இருந்து ஒரு செங்கலை கூட அசைக்க முடியாதுன்னுலாம் சொல்லியிருந்தாரு. அஃப்கோர்ஸ் எஸ், யார் வேணா வீடு கட்டலாம், யார் வேணா இருக்கலாம், அது வந்து தப்பே கிடையாது. பட் ஒரு காலம் வரைக்கும் அவர் கொஞ்சம் அமைதியா இருந்ததும் ஒரு காலத்துக்கு அப்புறமா அவருடைய பேச்சுக்கள் மாறவும் தான் எல்லாரும் கொஞ்சம் அதிருப்தியா அவர் மேல இருக்கிறாங்கன்னு தான் சொல்லி ஆகணும். அவர் தான் எல்லா சர்ச்சைக்கும் காரணமான்னு கேட்டா கண்டிப்பா ஆமான்னு சொல்ல முடியாது. மேபி அவர் சிச்சுவேஷன்ல அவருக்கு அந்த மாதிரி கூட நடந்திருக்கலாம் அப்படின்றதும் இருக்குது. பட் ஆனா அவரால் சர்ச்சையே நடந்தது இல்லையா, அதுவும் இல்லைன்னு சொல்ல முடியாது. அஃப்கோர்ஸ் எஸ், அவரால் சர்ச்சைகளும் நடந்திருக்குது. பல பேருடைய ஃபேமிலியில என்ன மாதிரியான பிரச்சனைகள் வந்திருக்குன்னு குடும்பத்துல இருக்கிறவங்க வெளியில வந்து சொல்லும் போது, முக்கியமா செலிபிரிட்டி ஃபேமிலியில இருக்கிறவங்க வந்து சொல்லும் போதே நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இதுக்காக உடனே டேபிள் வச்சு பல பேர் பேசுறதெல்லாம் உண்மை அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. அவங்க பேசுறதெல்லாம் உண்மை இல்லைன்னு எடுத்துக்க முடியாது. ஏன்னா ஒரு விஷயம் வந்து சின்னதா ஒரு விஷயம் ஒருத்தவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதை வந்து வெளியில எப்படி எக்ஸாக்சரேட் பண்ணி நம்ம சொல்ல முடியுமோ அப்படிதான் சொல்லுவோம். ஸோ மேபி ஒரு 5%ல இருந்து 10% நடந்ததுன்னா அது சொல்லும் போது ஒரு 50% 60% சொல்லுவாங்க. அதனால Dhanush அவர்களுடைய பெயர் வந்து உள்ள மாட்டுது அப்படின்னு சொல்லலாம். Dhanush அவர்கள் of course he is such a talented actor, அதுல டவுட்டே கிடையாது. அவருடைய ரசிகரா இல்லைன்னா கூட அவருடைய நடிப்புக்கு ரசிகரா இல்லாம இருக்கவே முடியாது. ஏன்னா இப்ப ரீசெண்டா வந்த குபேரா படம் கூட அந்த படத்துல அவரை தவிர்த்து வேற யாராவது நடிச்சிருந்தா அது வந்து இந்த அளவுக்கு பேசப்பட்டிருக்குமா அப்படின்னு கேட்டா நிஜமாலே அது பெரிய டவுட் தாங்க. டெஃபினெட்லி அந்த கேரக்டரை அவ்வளவு சூப்பரா கேரி ஃபார்வர்ட் பண்ணி படத்துக்கே முழு படத்தையும் அவருடைய ஷோல்டர்ல தூக்கி நின்னவர் Dhanush அவர்கள். ஸோ குபேரா படம் கிடையாது, எந்த படம் வேணா எடுத்துக்கலாம். ஸ்டார்டிங் ஆஃப் his கெரியர்ல இருந்து எடுத்துக்கிட்டோம்னா காதல் கொண்டேனா இருக்கட்டும், புதுப்பேட்டையா இருக்கட்டும், எந்த படமா இருந்தாலும் அந்த படத்துக்கான ஜஸ்டிஃபிகேஷன் அதை கண்டிப்பா கொடுப்பாரு. அவர் ஏஜுக்கு மிஞ்சி நடிச்ச கேரக்டரா இருக்க சொல்லக்கூடிய அசுரன் படமா இருக்கட்டும், அந்த ஒரு மெச்சூர்டான கேரக்டர், அதெல்லாம் வந்து ஒவ்வொரு மொமெண்ட்டும் அவருடைய ஸ்கிரீன் பிரசன்ஸே வந்துட்டு அப்படி ஒரு கூஸ்பம் கொடுத்த ஒரு பிரசன்ஸ்லாம் அப்படி சொல்லலாம். அதே படத்துல சின்ன பையனா சின்ன வயசுல காட்டியிருப்பாங்க, அதுக்கு ஒரு ஆப்டான அந்த ஒரு லுக்ல இருந்து எல்லாமே கொடுத்திருப்பாரு. அவரை விட சின்ன வயசு பொண்ணோட மேட்ச் பண்ணி காட்டும் போது கூட என்னப்பா இவர் ஏஜ்டு தானே அப்படின்ற ஃபீலே இல்லாம ஆப்டா சூட் ஆயிருப்பாரு. அதே போல அவரை விட பெரியவங்க அதே போல ஏஜ்டான ஒரு கேரக்டருக்கும் அது செட் ஆகலி அப்படின்னு சொல்ல முடியாது, அதுக்கும் சூட் ஆயிருப்பாரு. ஏன்னா அவ்வளோ பெரிய பசங்களா இருக்கிற மாதிரி காட்டும் போதும் எல்லாமே அப்படியே எப்படி சொல்றது, நடிப்பை வந்து அவ்வளவு தூரம் எக்ஸ்டெண்ட் பண்ணி இந்த படத்துக்கு இந்த கேரக்டருக்கு நம்மளால என்ன பண்ண முடியும் அப்படின்றத பண்ணியிருக்கிறாரு. மேபி அவர் வந்து வந்த டைரக்டர்ஸ், அவரை சுத்தி இருந்த அட்மாஸ்பியர், ஆரம்ப காலத்துல அவரை அரவணைச்சு கொண்டு போனவங்க அது பெரிய பக்கபலமா இருந்தாங்க அப்படின்னு வேணா சொல்லலாம். ஏன்னா அவருடைய ஆக்டிங்லேயே ஒரு சில படங்கள் அவருக்கு கை கொடுக்காமலாம் போயிருக்குது. எஸ்பெஷலி சுல்லான் அப்படின்ற படமா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து புதுக்கோட்டையில இருந்து சரவணனா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு சில படங்கள்ல அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் ஓவர் டூவா போகி அதனாலையும் அவருக்கு வந்துட்டு கொஞ்சம் அப்படியே இறங்கு முகத்துல போனதும் உண்டு. ஆனா அதை தாண்டி மறுபடியும் ஏறுமுகமா ஆனதுக்கான முக்கியமான காரணம் அவருடைய வாழ்க்கையில நடந்த ஒரு முக்கியமான சம்பவம், முக்கியமான நிகழ்வுனா அது திருமணம். அந்த திருமணத்துக்கு அப்புறமா தான் Tamil Cinema மட்டும் இல்லாம இந்திய சினிமாவே அவர் திரும்பி பார்க்கறதுக்கான முக்கியமான காரணமா இருந்தது. ஏன்னா ரஜினி அவர்கள் அப்படின்றவர் வெறும் கோலிவுட்டுக்கு மட்டும் சொந்தமானவர் கிடையாது, ஆல் இந்தியன் சினிமாவுக்கே சொந்தமானவர். நீங்க ஹிந்தியில போய் சூப்பர் ஸ்டார் சொன்னாலும் அங்க இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா ரஜினி அப்படின்றவங்க தெரிஞ்சிருப்பாங்க. தெலுங்குலியா இருக்கட்டும், ஈவன் படங்கள்ல வரக்கூடிய ஒவ்வொரு டயலாக்லயும் என்னப்பா நீ என்ன அப்படியே Kamal Haasan ஆ நடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு Kamal Haasan ஐயும் சொல்லுவாங்க. அதே போல என்ன அப்படி ஸ்டைலா பண்ணினா ரஜினி நினைப்பா அப்படின்றதுக்கு ரஜினி சரியா சொல்லுவாங்க. இது வந்து தமிழ்ல சொல்லுங்க, தெலுங்குவா இருக்கட்டும், இல்ல கன்னடா இருக்கட்டும், ஹிந்தியா இருக்கட்டும், நீங்க படங்கள்ல பாத்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அவ்வளவு பெரிய ஒரு ஃபேண்டம் கொண்ட, ஸ்டார்டம் கொண்ட ஒரு நடிகர்னா ரஜினி அவர்கள். அண்ட் எஸ்பெஷலி அவருக்கு இருக்கக்கூடிய அந்த மாஸ், இப்போ வரைக்கும் அந்த மார்க்கெட் அப்படியே வச்சுட்டு இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு நபருடைய மருமகன் அப்படின்னும் போதே அவருக்கு ஒரு பெரிய பிளஸ். அதுவும் அவரும் நடிகரா அப்படின்னு சொல்லிட்டு அப்கோர்ஸ் அதுக்காக ரஜினி அவர்கள் போயிட்டு என்னுடைய மருமகனுக்கு சான்ஸ் கொடுங்க அப்படின்லாம் அவர் கேட்டிருப்பாரு, அவர் அப்படி வாய்ப்பு வாங்கி தந்திருப்பாரு அப்படின்லாம் எதுவுமே சொல்லவே இல்லை. பட் ஆனா அது அவருக்கு ஒரு பெரிய பிளஸ் அமைஞ்சிருது. ஏன்னா அதே சமயத்துல அவரை மாதிரி ஈக்குவலி டேலண்டடான இருக்கக்கூடிய ஆக்டர் வந்து அவங்களும் இருந்தாங்க. அதையும் தாண்டி இவர் ஷைன் ஆகிறதுக்கு நேரம் காலம் எல்லாமே தான் சொல்லுவேன். ஏன்னா லக் அப்படின்ற ஒரு விஷயமும் சினிமால ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த கூட இருக்கக்கூடிய நேரம் எல்லாமே சேர்ந்து அவர் வந்து உச்சத்துக்கு கொண்டு போச்சு. ஆனா அப்போ வந்து அவர் பேசும்போது ரொம்ப அடக்கொடுக்கமா பேசினதுக்கும் இப்ப காலம் போக போக அவருக்கு இருக்கக்கூடிய ரசிகர்கள் பக்கபலமா இருக்கிறாங்கன்றதுக்காக அவர் வந்து பேசக்கூடிய கான்பிடன்ட் சொல்லலாம். ஆனா சம்டைம்ஸ் அவர் கொஞ்சம் ஓவர் கான்பிடென்ட்டாவும் பேசுவாரு. அதை தாண்டி பல நடிகைகளுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய பல சம்பவங்களுக்கு இவரோட நடிச்சதுக்கு அப்புறமா தான், இவரோட நடிச்சதுக்கு அப்புறமாலாம் சொல்லுவாங்க. அது ஒரு சிலது உண்மையா இருக்கலாம், ஒரு சிலது உண்மை இல்லாம கூட போகலாம். ஆனா ஏதோ ஒரு விதத்துல அவர் கனெக்டடா தான் இருந்திருக்கிறாரு அப்படின்றது நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம், பாதிப்பு அடைஞ்சவங்களே சொல்லியும் கேட்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு நபர் இப்போ அவருடைய டிவோர்ஸ்க்கு அப்புறமா ஐஸ்வர்யா Rajinikanth அவங்களோட நாங்க இல்லைங்க பிரிஞ்சு வாழ போறோம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அவங்க அவங்களுடைய லைஃப் பார்த்துட்டு இருந்தாலுமே கூட அவங்களுடைய பசங்களுக்காக ரெண்டு பேரும் அவங்கள இப்ப கூட கிராஜுவேஷன் வந்து பெரிய பையன் வந்து அவங்க ஸ்கூல்ல நடக்கும்போது ரெண்டு பேரும் போயிருந்தாங்க. அண்ட் வேற ஏதாவது ஈவெண்ட்டா இருக்கட்டும், ஃபேமிலியா போகணும், ஐ மீன் பசங்களோட போகணுன்ற போது ரெண்டு பேர் போறாங்க. இல்லையா அப்பாவுடைய படத்துக்கு பசங்க வர்றதும் அண்ட் அம்மா கூட வெளியில கூட்டிட்டு போகிறதும் இது எல்லாத்தையுமே ரெண்டு பேரும் பேலன்ஸ்டா பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் ஐஸ்வர்யா Rajinikanth உம் வந்து செகண்ட் மேரேஜ் பண்ண போறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரூமர்ஸ் பரவ இருந்தாலும் அவங்க இப்போ வரைக்கும் எதுவுமே வந்து சொல்லல. அவங்களும் படத்து வேலையில பிஸியா ஒரு பக்கம் இருக்கவும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ Dhanush அவங்களோட பாலிவுட் ஆக்டர், அவங்க அஃப்கோர்ஸ் எஸ் தெலுங்குல தமிழ்ல எல்லாம், ஐ மீன் தெலுங்குல வந்த படத்தை தமிழ்ல இது பண்ணும்போது அதுலயும் நடிச்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நடிகை அவங்க வந்து ஒரு சீரியல் மூலியமா தான் வந்து பிரபலமானாங்க. அந்த சீரியல்ல இருந்து அதுக்கப்புறம் சின்ன சின்ன ரோல்ல இருந்து இப்போ வந்து வளர்ந்து வந்திருக்கக்கூடிய, வளர்ந்துகிட்டு வரக்கூடிய ஒரு நடிகையா இருக்கிறவங்க தான் மிருணாள் தாக்கூர். அண்ட் அவங்களுடைய பர்த்டே செலிப்ரேஷன்ல Dhanush போனாரு அப்படின்ட்டும், அண்ட் அவங்களுடைய மூவினுடைய ஈவெண்ட்ல அதுக்கு வந்து Dhanush வந்தாரு, அதுக்கும் அவருக்கும் சம்மந்தமே கிடையாது, ஆனா வந்திருந்தாரு. இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் அவர் போகிறதுனால அண்ட் அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பாண்டிங் அண்ட் வேற ஏதாவது ஒரு படத்துக்கு உன்னுடைய ப்ரீமியருக்கு போகும்போதும் ரெண்டு பேரும் ஒன்னா போறது, ஸோ இதெல்லாம் வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ள ரிலேஷன்ஷிப் இருக்குது. முக்கியமா Dhanush உடைய சிஸ்டர்ஸும் வந்துட்டு மிருணாள் தாக்கூரை சோசியல் மீடியால ஃபாலோ பண்றாங்க. ஸோ இப்போ கண்டிப்பா ஏதோ ஒரு விஷயம் நடக்க போகுதுதான் நினைக்கிறேன். அவங்க வீட்டுல மேபி அடுத்த கட்டத்துக்கு அவங்களுக்கு, ஏன்னா ஓகே டிவோர்ஸ் ஆயிட்டாங்கன்னும் போது அடுத்த கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கான வேலைகள் ஒரு வேலை பாக்குறாங்களோ, அதுக்காக இவங்க ரெண்டு பேர் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறாங்க மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்க. Dhanush சைட்ல இருந்து எதுவுமே அவங்க வந்து எஸ் ஆர் நோ, ஏன்னா அவர் எந்த சர்ச்சைக்கும் அவர் வந்து வாய் திறந்ததே கிடையாது. மொத்தமா சேர்த்து ஆடியோ லான்ச்ல இந்த வேற ஏதாவது ஃபேன்ஸை மீட் பண்ணும்போது பேசுறதோட சரி, மற்றபடி தனித்தனி ப்ரெஸ் மீட்டோ வேற எதுவெல்லாம் பண்ண மாட்டாரு. ஆனா Dhanush வந்து ஒரு லெவலுக்கு வந்துட்டாங்க. அவங்களுக்குன்னு ஃபேமிலி வந்து அஃப்கோர்ஸ் இப்போ டிவோர்ஸா இருந்தாலும் அவங்க ரெண்டு பசங்க அப்படின்னு சொல்லிட்டு, அண்ட் அவருக்கு இருக்கக்கூடிய இப்போ அவர் வந்து கையில படம் எத்தனை படங்கள் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அடுத்து இட்லி கடை இருக்குது, அண்ட் லைனா ஒரு ஒரு படங்கள் வந்து கியூப்பில் இருக்குது. ஆனா மிருணாள் தாக்கூர் இப்பதான் ஒரு பேன் இண்டியா ஆக்ட்ரஸா அவங்க வந்து நடிகையா வந்து வலம் வர ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ஆல்ரெடி வந்து பாலிவுட்ல ஒரு நெப்போட்டிசம் அப்படின்றது அதிகமா இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அதுல அவங்களுக்கான இடத்த பிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் மிருணாள் தாக்கூர் தக்க வச்சுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து ஏதாவது ரெட் கார்பெட் வந்தாங்கன்னா கூட என்னது இது, மிருணாள் தாக்கூருடைய ட்ரெஸ்ஸிங்கே சரியில்லை, அவங்களுடைய கான்செப்டே தப்பு, எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்க, கொஞ்சம் கூட செட் ஆகாம அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வாட்டியும் அவங்கள பத்தி ஏதாவது ஒரு விஷயம் வந்துகிட்டே இருக்கும். அதே போல அவங்களுடைய படங்கள்ல அவங்க பண்ணக்கூடிய பெர்ஃபார்மன்ஸ் மூலியமா தான் ரசிகர் மத்தியில அவங்க கிட்ட நல்ல ஒரு வரவேற்பு கிடைச்சிருக்குது. சீதாராமன் படம் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும், துல்கர் சல்மானோட அந்த கேரக்டர் அவ்வளோ பியூட்டிஃபுல்லா நரேட் பண்ணியிருப்பாங்க. அண்ட் அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய எல்லா படங்களும், அதாவது Vijay தேவரகொண்டானோட நடிச்ச படமா இருக்கட்டும், தெலுங்குல எல்லாத்துலயும் வந்து ஒரு ஒரு கட்டம் அண்ட் ஹிந்திலையும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்களோட ஆக்டிங் பெர்ஃபார்மன்ஸும் மெருகேத்திக்கிட்டே போயிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இப்படி ஒரு சர்ச்சை, அது முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா பாலிவுட்ல வந்து எப்படிப்பட்ட மாதிரிலாம் வச்சுப்பாங்கன்னா, ஆல்ரெடி ஒரு லீட்ல இருக்கக்கூடிய ஒரு ஆர்டிஸ்டோட அவங்களுக்கு ரிலேஷன்ஷிப் அப்படின்னும் போது அது ரொம்ப பரவலா பேச பேச அவங்களுக்கு வந்து அடுத்தடுத்த சான்சஸ் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி பண்ணுவாங்க. அதுவே வந்து இங்க சவுத் இந்தியால இருக்கக்கூடிய இல்ல பாலிவுட்டுக்கு இல்லாதவங்க வேற ஒருத்தவங்களோட பேச்சு அடிப்படுதுன்னா அது அவங்களுடைய மார்க்கெட்டை கட் பண்ணி விடுறதுக்கான வேலைகள் மாதிரி தான் நடக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு பேச்சை தான் இங்க மிருணாள் தாக்கூருக்கு நான் பண்றாங்களோ அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அண்ட் ஃபைனலி மிருணாள் தாக்கூரும் அவங்க வந்து ஓப்பன் பண்ணி எனக்கும் அவங்களுக்கும் இருக்கக்கூடியது அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது, தேவையில்லாம ரூமர்ஸை பரப்பாதீங்க, அவர் எனக்கு ஒரு நல்ல ஒரு நண்பர். ஏன்னா ஆணும் பெண்ணும் இருந்தாலே உடனே அவங்களுக்குள்ள ரிலேஷன்ஷிப் பாண்டிங் அப்படின்னு சொல்லணும்ன்ற அவசியம் கிடையாது. சிஸ்டர் அண்ட் பிரதரா இருக்கலாம், முக்கியமா நட்புக்கான எவ்வளவோ அவங்களுக்குள்ள ஃப்ரெண்ட்ஷிப் தாண்டி எப்படி வேணா இருக்கலாம். ஸோ எதுக்கு தேவையில்லாம இப்படி ரூமர்ஸை கலப்புறீங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அண்ட் இப்பதான் அந்த பேச்சுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்ச மாதிரி இருக்குது. அண்ட் இன்னொரு பக்கம் இதே போல Dhanush எப்படி சர்ச்சைக்குரிய ஒரு நடிகர், சர்ச்சைக்குரியனா ஏதாவது சர்ச்சைன்னா எப்படி டக்குன்னு நடிகர் Dhanush அப்படின்னு பேர் வருதோ அதே போல மலையாள இண்டஸ்ட்ரியில சர்ச்சைக்குரிய நடிகை அப்படின்னு சொன்னாலே இவங்க பேர் தாங்க வரும். அவங்க தான் ஸ்வேதா மேனன். ஸ்வேதா மேனன் வந்து தமிழ்ல ஜோதிகா அவங்களுடைய நடிப்புல வந்து ஸ்நேகிதிய படத்துல நடிச்சிருப்பாங்க. அண்ட் அதுல ரொம்பவே லீனா சின்ன அந்த ஃபாரின் கேரக்டர்ல அதுல பண்ணியிருப்பாங்க பாருங்க, ஃபாரின் கேர்ள் மாதிரி. ஸோ அதுக்கப்புறமா தான் மலையாளத்துல அவங்க வந்து பல படங்கள் பண்ணி அண்ட் இப்போ வந்து அதுல ஒரு லீடிங் ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கிறாங்க. அஃப்கோர்ஸ் மலையாள சினிமாவுடைய அசோசியேஷனுடைய பேர் வந்து அம்மா. அவங்க அந்த அசோசியேஷன்ல இப்போ லீடருக்கு, அதாவது தலைவருக்கான போட்டிக்கும் வந்து போட்டியிடுறாங்க. ஆப்போனன்ட்ல வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து சூப்பரான ஒரு நடிகர், அவர் தான் வந்து ஆப்போனண்டா நிக்கிறாரு. ஏன்னா இப்போ ரீசெண்டா நடந்த மலையாள சினிமால நடிகைகள் எல்லாம் சேர்ந்து பாத்தீங்கன்னா ஒரு மீ டூ இஷ்யூ வந்து கிரியேட் ஆயிருந்தது. அதுக்கப்புறமா ஒரு பெரிய இந்த மாதிரி ஆர்டிஸ்ட்லாம் நிறைய பேர் நம்மளுக்கு வந்து கஷ்டப்படுத்துறாங்க, நிறைய பேர் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து நம்மளை பிரச்சனை படுத்துறாங்கன்னு சொல்லிட்டுலாம் ஒரு கேஸ்லாம் வந்ததுனால அப்ப இருந்த தலைவர்கள் அந்த அந்த கமிட்டி அப்படியே வந்து பாத்தீங்கன்னா அவங்கெல்லாம் வந்து ரிசைன் பண்ணிட்டு இப்போ ஃப்ரெஷ்ஷாக தான் வந்து பண்றாங்க. அந்த போட்டிக்காக தான் ஃபீமேல்ல இருந்து இவங்க நின்று இருக்கிறாங்க. மற்றபடி ஆப்போனன்ட் வந்து மேலுன்றதுனால ஃபீமேலுக்கு கண்டிப்பா ஃபீமேல் வந்து ஓட் போட்டுருவாங்க. ஏன்னா இப்ப நடக்கக்கூடிய இஷ்யூஸ் எல்லாம் வந்துட்டு மேல இது பண்ணி தானே, அதுக்குன்னு எல்லா மேலும் நான் சொல்ல வரல. யார் யாரெல்லாம் பிரச்சனை கொடுத்தாங்களோ, யார் யார் பேர்லாம் அடிபட்டுதோ அவங்க வந்து எலெக்ஷன்ல நிக்கல. ஏன்னா அவங்க மேலதான் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்களே அப்படின்ற காரணத்துக்காக. ஆனா அந்த கமிட்டி எல்லாம் ஃபார்ம் ஆகி அதெல்லாம் சப்மிட் பண்ணி கடைசியா அந்த கேஸ் ஒன்றும் இல்லாம நிக்கலன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா சாட்சி இல்லை அது இல்லைன்னு சொல்லிட்டு. பட் ஸ்டில் இப்ப மறுபடியும் அசோசியேஷன்ல எலெக்ஷன் வைக்கும்போது இவங்க இதுக்கு முன்னாடி பண்ண விஷயங்கள் எல்லாம் கொண்டு வந்து அதுக்காக அவங்க மேல கேஸ் போட்டிருக்கிறாங்க. ஸோ இவங்க ஸ்வேதா மேனன் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து சர்ச்சைக்குரிய விஷயங்கள் நிறையவே பண்ணுவாங்க. அதுல முக்கியமா ஒரு கதாநாயகி எப்படி வந்து இந்த மாதிரி ஆட்ல எல்லாம் நடிப்பாங்க அப்படின்னு யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு ஆட்ல ரொம்ப குறைவான துணி போட்டுட்டு அண்ட் இல்லறத்துக்கு சம்பந்தப்பட்ட ஒரு டேப்லெட் விளம்பரத்துலயும் நடிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம திடீர்னு அவங்க வந்து வேற ஏதாவது ஒரு இஷ்யூ பண்ணுவாங்க. இல்லைன்னா அவங்க வந்து பிரெக்னன்சியா இருக்கும்போது அவங்க நடிச்ச ஒரு கேரக்டர் பிரெக்னன்ட் கேரக்டர், அதுல டெலிவரி ஆகக்கூடிய காட்சிக்கு அவங்களுடைய ஒரிஜினல் டெலிவரியவே வந்து நீங்க ஷூட் பண்ணி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை பண்ணியிருந்தாங்க. அது ஒரு பெரிய பிரச்சனையாச்சு, சர்ச்சையாச்சு. இந்த மாதிரி எப்பவுமே அவங்கள வந்து சர்ச்சைக்கு வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா நம்ம பேர் வந்து எப்பவுமே லைம் லைட்ல இருந்துகிட்டே இருக்குது இல்ல அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க மேல இப்ப கேஸ் போட்டு அவங்க வந்து பெயில்ல வருவாங்களா, இல்ல அதை விட முக்கியம் கேஸ் இப்ப இருக்கிறதுனால அவங்க எலெக்ஷன்ல போட்டியிட முடியுமா அப்படின்றதான் தெரியல. இப்போ எலெக்ஷன்ல போட்டியிடலன்னா மேபி அன்அப்போஸ்டா அவர் வந்து வின் பண்ணிடுவாரு. அகைன் மறுபடியும் யார் யாரெல்லாம் கேஸ் கொடுத்தாங்களோ அந்த நடிகைகளுக்கு பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கலாம். அப்படி இல்லை அவர் உண்மையாலேயுமே வந்து ஜென்யூனான பர்சன் அப்படின்னும் போது இந்த மாதிரி பிரச்சனைகள் வராத அளவுக்கும் பாத்துக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாவே இருக்குது. பட் ஸ்டில் ஸ்வேதா மேனன் இப்போ எலெக்ஷன்ல வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி பண்றாங்களா, இல்ல உண்மையாலேயே அவங்க மேல இவ்வளவு தூரத்துக்கு கேஸ்லாம் இருக்குதுங்க, அவங்க நிறைய பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சக பெண் நடிகைகளே சொல்லியும் கொஞ்சம் முகம் சுளிக்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிருக்கிறதுனாலதான் இது நடக்குது, இது கரெக்ட் தான் அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர் பேசுறாங்க. பட் ஆனா உங்களை பொறுத்த வரைக்கும் எது சரின்றத ரெண்டு விஷயத்தை பத்தி சொல்லியிருக்கிறேன். ரெண்டுத்தை பத்தின கமெண்ட்ஸையும் நீங்க வந்து கீழே சொல்லுங்க, கேட்கறதுக்காக காத்துட்டு இருக்கிறேன். அண்ட் இதே போல பல வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்காக பேசுறதுக்காக காத்துட்டு இருக்கிறோம். ஸோ நீங்க நம்மளுடைய New Filmalaya channel subscribe பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.